நம்ம வாழ்க்கையில எல்லாருக்கும் நல்லதே பண்ணிட்டு இருப்போம். ஆனா நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கெட்டது நடக்குது அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? கண்டிப்பா யோசிச்சிருப்போம். நல்லது பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கெட்டதா நடக்குது, கெட்டது பண்றவங்களுக்கு நல்லதா நடக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம், இதோட முடிவுதான் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது மட்டும் இல்லாம உடன் பிறந்தோருக்கு நம்ம செய்யக்கூடாத துரோகம் என்ன, அப்படி செஞ்சா என்ன நடக்கும், அது எல்லாத்தையும் பத்தி தெரிஞ்சுக்க மகாபாரதத்துல ஒரு அழகான கதை இருக்கு. வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது A V N in kadhaippoma.
முன்னொரு காலத்துல மருத்தர் அப்படின்ற மன்னர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அவருடைய தந்தை அவிக்ஷித், அவருடைய தாத்தா காணிநேத்ரா. இவங்க ரெண்டு பேருமே புராண காலத்துல மிகப்பெரிய இடத்தை பிடிச்சிருந்தாலும் மருத்தர் அவங்கள விட உயர்ந்த நிலையில இருந்தாரு. அந்த அளவுக்கு அவருடைய புகழ் உலகெங்கும் பரவி இருந்தது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்திரன் கூட மருத்தரை பார்த்து பொறாமப்பட்டாருன்னா பாத்துக்கோங்க. சொல்ல போனா அந்த சமயத்துலதான் இந்திரன் அசுரர்களை எதிர்த்து வெற்றி பெற்றிருந்தாரு. அதிகாரத்தோட உச்சத்துல இருந்த சமயத்துல கூட மருத்தரை பார்த்து அவர் பொறாமப்பட்டாரு அப்படின்னா மருத்தருடைய புகழ் எந்த அளவுக்கு இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. மருத்தர் எந்த ஒரு யாகம் பண்றதுனாலும் அவருடைய குல குருவான பிரகஸ்பதியை வச்சுதான் பண்ணுவாரு. பிரகஸ்பதி எல்லா யாகத்தையும் ரொம்ப சிறப்பா செஞ்சு கொடுத்துருவாரு. மருத்தருடைய எல்லா புகழுக்கும் பிரகஸ்பதி தான் காரணம் அப்படின்னு இந்திரன் நினைச்சாரு. பிரகஸ்பதி கிட்ட போய் சொல்றாரு, நீங்க எதுக்கு மருத்தருக்கு வேள்வி செஞ்சு கொடுக்கறீங்க? இனிமே நீங்க தேவர்களுடைய குல குருவா இருக்க போறீங்க, இது உங்களுடைய பதவி உயர்வு. அதனால மருத்தர் மாதிரி சாதாரண மனிதர்களுக்கெல்லாம் யாகம் நீங்க ஒண்ணும் பண்ண வேணாம் அப்படின்னு ஆசை வார்த்தை காமிச்சிட்டாரு. இப்படி ஒரு பதவி உயர்வு கிடைச்சதுக்கு அப்புறம் பிரகஸ்பதியால எப்படி சும்மா இருக்க முடியும்? நான் எவ்வளவு நாள் தான் மனிதர்களுக்கே யாகம் பண்ணிட்டு இருக்கிறது, எனக்கும் ஒரு பதவி உயர்வு வேணும் இல்லையா அப்படின்னு யோசிச்சு உடனே இந்திரனுடைய கட்டளைக்கு உட்பட்டாரு பிரகஸ்பதி. ஒரு பதவின்றது அந்த காலத்திலேயே ஒரு ஆளை எப்படி எல்லாம் மாத்திருக்கு பாத்தீங்களா? மருத்தர் அந்த சமயத்துல ஒரு யாகம் நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாரு. அதுக்கு முன்னாடியே பிரகஸ்பதி கிட்ட யோசனையும் கேட்டு அந்த யாகத்துக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் கிட்டத்தட்ட முடிச்சு வச்சிருந்தாரு. அப்பதான் பிரகஸ்பதி சொல்றாரு மருத்தர் கிட்ட, நான் இனிமே மனிதர்களுக்கு யாகம் பண்ண மாட்டேன், எனக்கு பதவி உயர்வு கிடைச்சிருச்சு, தேவலோகத்துலதான் நான் யாகம் பண்ணுவேன் அப்படின்னு ரொம்ப உறுதியா சொல்லிட்டாரு. மருத்தர் சொல்றாரு, குருவே, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் அந்த யாகத்துக்கு ஏற்பாடு பண்ணேன். இப்படி என்னைய தனியா விட்டா என்னுடைய குலகுருவே நீங்க தான், என்னால வேற என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்க பிரகஸ்பதி சொல்றாரு, நீ என்ன செய்றியோ எனக்கு தெரியாது, மனிதர்களுக்கு இனிமே என்னால யாகம் செய்ய முடியாது அப்படின்னு ரொம்ப கோபத்தோடயே சொல்லிட்டாரு. மருத்தருக்கு இதுக்கெல்லாம் காரணம் இந்திரன் தான்னு கூட யோசிக்க முடியல. ஏன்னா அது கற்பனைக்கு அப்பாற்பட்ட விஷயமா இருந்தது. மருத்தர் பூலோகத்துல இருக்கக்கூடிய அரசன். அந்த அரசனுக்கு தேவலோகத்தின் தலைவனான இந்திரன் வந்து போட்டி போடுவாரா அப்படின்னு கற்பனை கூட பண்ண முடியல. அதனால பிரகஸ்பதியுடைய மாற்றத்தை பற்றி மருத்தனால யூகிக்க முடியாம இருந்தது. குலகுரு இல்லாம நான் எப்படி யாகம் பண்ணுவேன், யாகத்தை நடத்தலைனா அந்த பாவத்தை நான் எங்க போய் சுமக்கிறது அப்படின்னு ரொம்ப கவலையோட மருத்தன் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போறாரு. மருத்தருக்கு ஒரே சிந்தனை, நான் சாதாரண மனிதரா பிறந்ததுனாலதானே பிரகஸ்பதி என்ன நிராகரிச்சுட்டாரு, இப்படிப்பட்ட மனித பிறவியே எனக்கு தேவையில்லை, என்னுடைய உயிரை மாச்சிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி பல யோசனைகளோட நடந்து போறாரு. இப்படி அவரு சோகமா நடந்து போய் ஒரு மலையோட உச்சியில போய் நின்னாரு. அப்போ நாரதர் தற்செயலா மருத்தரை பாக்குறாரு. நாரதர் கேக்குறாரு, மருத்தா, உன்னுடைய சோகத்தின் காரணம் என்ன அப்படின்னு கேட்க மருத்தர் சொல்றாரு, என்னுடைய குலகுருவே பிரகஸ்பதி தான். அவரு சொல்லிதான் நான் பல யாகம் செஞ்சிருக்கேன். இப்போ கூட ஒரு யாகத்துக்கு அவர் சொல்லிதான் நான் ஏற்பாடு செஞ்சேன். யாகம் செய்யறதுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டா இனிமே நான் மனிதர்களுக்கு யாகம் பண்ண மாட்டேன், எனக்கு பதவி உயர்வு கிடைச்சிருச்சு, தேவர்களுக்கு மட்டும்தான் நான் யாகம் பண்ணுவேன் அப்படின்னு என்ன நிராகரிச்சுட்டாரு. எனக்கு குல குருவே இல்ல, மனிதரா பிறந்ததுனால பிரகஸ்பதி எனக்கு குலகுருவா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு எனக்கே தெரியல. நான் எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு தானே யாகம் பண்றேன், நல்லது செய்யணும்னு நினைக்கிற எனக்கு ஏன் இப்படி ஒரு சோதனை அப்படின்னு என் உயிரை மாச்சிக்கிறது தவிர எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு ரொம்ப சோர்வா பேசினாரு. இது கேட்ட நாரதர் சொல்றாரு, பிரகஸ்பதி உங்களுக்கு குலகுருவா இல்லைன்னா என்ன, இன்னொருத்தர் இருக்காரு, அவருடைய பெயர் சம்வர்த்தன், அவரு உங்களுக்கு குலகுருவா இருப்பாரு அப்படின்னு சொன்னாரு. யார் அந்த சம்வர்த்தன், இதுவரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு கேட்க நாரதர் சொல்றாரு, சம்வர்த்தன் வேற யாரும் இல்ல, பிரகஸ்பதியோட கூட பிறந்த சகோதரர் தான். என்னவோ தெரியல, ஆரம்ப காலத்துல இருந்து பிரகஸ்பதிக்கு தன்னுடைய சகோதரனை பிடிக்கவே பிடிக்காது. சம்வர்த்தன் என்ன செஞ்சாலும் பிரகஸ்பதி அதுக்கு இடையூறு செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. பிரகஸ்பதி தன்னுடைய சகோதரனை வளர விடாம பல தடைகளை செஞ்சுக்கிட்டே இருந்தாரு தொடர்ந்து. ஒரு கட்டத்துக்கு மேல சம்வர்த்தனால தன்னுடைய சகோதரனை எதிர்க்க முடியாம வீடு உடைன்னு எல்லாத்தையும் துறந்து காட்டுல அலைந்து திரியிற ஒரு மனிதரா மாறி போயிட்டாரு. இப்போ பல தவ வலிமை அந்த சம்வர்த்தனுக்கு இருக்கு. ஆனா அதை எதையுமே வெளிக்காட்டிக்காம தான் இருப்பாரு. நீங்க அவரை போய் சந்திங்க, பிரகஸ்பதி உங்களை கைவிட்டத பத்தி சொல்லுங்க, நான் தான் அவரை உங்களுக்கு குலகுருவா இருக்க சொன்னதையும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. நாரதரே, நீங்க சொல்றதெல்லாம் சரி, ஆனா சம்வர்த்தர் எங்க இருக்காருன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்க நாரதர் சொல்றாரு, நீ வாரணாசிக்கு போ, அங்க வாயில்ல ஒரு சடலத்தை வச்சுட்டு அமர்ந்துரு. அப்போ யாரு ஒருத்தர் அதை பார்த்துட்டு பதட்டமா போறாரோ அவரை பின்தொடர்ந்து போ, அதுதான் சம்வர்த்தர். சம்வர்த்தர் ஒன்னும் சாதாரணமா உனக்கு தலையசைக்க மாட்டாரு. ஆனா நீ அவரை தொடர்ந்து போ, உனக்கு என்ன வேணுமோ அவர்கிட்டயே கேளு. அவரு உனக்கு எப்படி என்ன தெரியும் அப்படின்னு கேட்டா நீ என்ன சொல்லு, இப்பவே நீ இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு நாரதர் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வச்சாரு மருத்தர. உடனே மருத்தர் வாரணாசியை நோக்கி தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. நாரதர் என்னதான் சம்வர்த்தர தன்னுடைய குலகுருவா ஏத்துக்க சொன்னாலும் மருத்தருடைய எண்ணம் பிரகஸ்பதிய பத்தி தான் நினைச்சிட்டே இருந்தது. எனக்கு குலகுருவா இருந்துட்டு இப்போ பதவி உயர்வு கிடைக்கவும் இத்தனை ஆண்டு காலமா எனக்கு குருவா இருந்தத அவர் மறந்துட்டாரே, நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியலையே, சம்வர்த்தரை நான் தேடி போறேன். சம்வர்த்தரை பிரகஸ்பதிக்கு சுத்தமா பிடிக்காது, எப்படி இந்த யாகத்தை வெற்றிகரமா முடிக்க போறேன்னு தெரியலையே அப்படின்னு பல யோசனைகளோட வாரணாசிக்கு போய் சேர்ந்தாரு. வாரணாசியோட வாயில்ல ஒரு சடலத்தை வச்சுட்டு மருத்தர் காத்துட்டு இருந்தாரு. நிறைய பேர் போனாங்க. அதுல ஒருத்தர் மட்டும் கோமணம் அணிஞ்சிட்டு கையில ஒரு தடியோட போனாரு. சடலத்தை பார்க்கவும் பதட்டத்தோட நடக்க ஆரம்பிச்சாரு. அத பார்க்கவும் மருத்தருக்கு புரிஞ்சிருச்சு, அதுதான் சம்வர்த்தர் அப்படின்னு. சம்வர்த்தருக்கு பின்னாடியே போறாரு. சம்வர்த்தருக்கு மருத்தர் தன்னை பின்தொடர்ந்து வராரு அப்படின்னு தெரியவும் இன்னும் வேகமா போறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல சம்வர்த்தரால மருத்தர் அளவுக்கு ஈடு கொடுத்து வேகமா ஓட முடியல. உடனே அவர் மேல குப்பை அள்ளி கொட்டுறாரு, மண் அள்ளி தூத்துறாரு, தண்ணிய ஊத்துறாரு, என்னென்னமோ பண்றாரு. மருத்தர் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, சம்வர்த்தரை சந்திச்சே ஆகணும் அப்படின்னு சம்வர்த்தர் பண்ற எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டாரு. கடைசியில அவர் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள போய் ஒரு மரத்துக்கடியில போய் அமர்ந்துட்டாரு. சம்வர்த்தர் கேக்குறாரு, நீ எதுக்காக என்ன பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்க, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்க மருத்தர் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. என்னுடைய குல குருவே பிரகஸ்பதி தான். இப்ப வரைக்கும் எனக்கு எல்லா யாகமும் அவர் தான் செஞ்சு கொடுத்தாரு. இப்ப கூட ஒரு யாகம் செய்யறதுக்கு அவர்கிட்ட கேட்டுதான் ஏற்பாடு செஞ்சேன். ஆனா திடீர்னு என்கிட்ட சொல்றாரு, தேவர்களுக்கு மட்டும்தான் நான் யாகம் பண்ணுவேன், மனிதர்களுக்கு பண்ண மாட்டேன் அப்படின்னு என்ன நிராகரிச்சுட்டாரு. உங்களுடைய உதவிதான் எனக்கு தேவை, உங்களை தேடிதான் நான் வந்திருக்கேன். நாரதர் தான் உங்களை எனக்கு அடையாளம் காட்டினாரு. அதனால நீங்க தயவு செஞ்சு என் கூட வந்து யாகத்தை வெற்றிகரமா நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல சம்வர்த்தர் சொல்றாரு, பிரகஸ்பதி தான் இருக்காருல, நீ அவர்கிட்டயே போய் கேளு அப்படின்னு சொல்லி பார்த்தாரு. ஆனா மருத்தர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, பிரகஸ்பதி இனிமே மனிதர்களுக்கு யாகம் பண்ண மாட்டாரு, தேவர்களுக்கு மட்டும்தான் பண்ணுவாரு. அதனால நீங்க தயவு செஞ்சு என் கூட வாங்க அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டாரு. சம்வர்த்தர் சொல்றாரு மருத்தர் கிட்ட, பிரகஸ்பதி இந்த யாகத்தை விட்டு வெளியேறிட்டாரு அப்படின்னா நான் கண்டிப்பா இதுல கலந்துக்கிறேன். ஆனா நீங்க செய்ய போற யாகம் பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அது மிக பெரிய யாகம், நிறைய பேருக்கு அதுல தானம் வேற பண்ண போறீங்க, பெரிய அளவுல இருக்க போது. உங்களுடைய யாகம் வெற்றிகரமா முடிஞ்சது அப்படின்னா இந்திர பதவிக்கு ஆபத்து வந்துரும். அதனால இந்திரனும் சரி பிரகஸ்பதியும் சரி இந்த யாகத்தை தடுக்கிறதுக்காக பல இடையூறுகளை பண்ணுவாங்க. அந்த காலம் ரொம்பவே கடினமா இருக்கும். அந்த சமயத்துல நீங்க என் கூட நிப்பீங்களா இல்ல பயந்து ஓடிடுவீங்களா அப்படின்னு கேக்குறாரு. மருத்தர் சொல்றாரு, இந்த விஷயத்துல நீங்க என்ன நம்பலாம். நான் எந்த சூழ்நிலையிலையும் யாருக்கும் விசுவாசம் இல்லாம இருக்கவே மாட்டேன். பயத்தால எதையுமே கைவிட மாட்டேன். எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும் அந்த யாகத்தை விட்டு விலகி போகவே மாட்டேன் அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் உறுதி சொல்லிக்கிட்டே இருந்தாரு மருத்தர் சம்வர்த்தர் கிட்ட. சரி, நான் உனக்காக இந்த யாகத்தை செய்யறேன், ஆனா உன்கிட்ட இருக்கிற பொருட்கள் பத்தாது. இமயமலையோட உச்சியில ஒரு தங்க மலை இருக்கு. அந்த தங்க மலைய நீ எடுத்துட்டு வந்து உன்னுடைய யாகத்துல பொருளா கொண்டு வந்து சேர்க்கணும். அப்படி நீ செஞ்சா மட்டும்தான் என்னால இந்த யாகத்தை வெற்றிகரமா முடிக்க முடியும். அந்த மலைய உன்னால சாதாரணமா எடுத்துட முடியாது. அந்த இடமே சிவகணங்களால பாதுகாக்கப்படுது. நீ சிவனை நோக்கி கடுமையா தவம் இருக்கணும். சிவபெருமான் உனக்கு அருள் கொடுத்தா மட்டும்தான் அந்த மலை உனக்கு கிடைக்கும். அந்த மலை உனக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா எனக்கு சொல்லு, அந்த யாகத்துல வந்து நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த வார்த்தைகளை கேட்கவும் மருத்தனுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பி சிவனை நோக்கி கடுமையா தவம் இருந்தாரு. குளிர் வெயில் மழைன்னு பார்க்காம பல ஆண்டுகள் அந்த தவம் தொடருது. மருத்தருடைய தவத்தை பார்த்து மெச்சி போன சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து அந்த தங்க மலையையும் கொடுத்தாரு. அந்த தங்க மலையை எடுத்துட்டு வந்து யாகத்துல பொற்குவியலா வச்சிருந்தாரு மருத்தர். எல்லா ஏற்பாடும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா மருத்தர் சம்வர்த்தரை அழைக்கிறாரு. சம்வர்த்தரும் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாரு. யாகம் ரொம்பவே சிறப்பா நடந்துட்டு இருந்தது. இந்த யாகத்தினுடைய பலன் ரொம்பவே அதிகம். யாகம் நடக்கிற விஷயம் இந்திரனுக்கும் பிரகஸ்பதிக்கும் தெரிய வருது. யாகத்துல கலகம் மூட்டியே ஆகணும் இல்லையா? பிரகஸ்பதிக்கு சம்வர்த்தர் ஒரு ஆளே கிடையாது. சம்வர்த்தர் தன்னுடைய சகோதரன் தான். வீட்டை விட்டு வெளியேறி கிட்டத்தட்ட ஒரு நாடோடி மாதிரி திரிஞ்சாலும் பிரகஸ்பதி இப்போ பதவி உயர்வு பெற்றிருந்தாலும் எப்பயுமே தன்னுடைய சகோதரர் தன்னுடைய நிழல் பக்கம் கூட வந்துடக்கூடாது. அவன் எப்பவுமே பரதேசியா மட்டும்தான் தெரியணும், அவன் என்னைக்குமே என்னுடைய எதிரிதான் அப்படின்னு பிரகஸ்பதி எப்பவுமே சம்வர்த்தரை தாழ்வாவே நினைச்சிட்டு இருப்பாரு.
நான் இருந்து நடத்த வேண்டிய யாகத்தை இப்போ சம்வர்த்தன் வந்து நடத்துறானா? இந்த யாகத்தை கண்டிப்பா நான் வெற்றிகரமா நடத்தவே விட மாட்டேன் அப்படின்னு இந்திரனோட சேர்ந்து பிரகஸ்பதி சதி திட்டம் போட்டாரு. பிரகஸ்பதி சொல்றாரு இந்திரன்ட்ட, இந்த யாகத்தை எப்படியாவது அழிச்சே தீரணும், தேவைப்பட்டா சம்வர்த்தனையும் மருத்தனையும் சிறையில அடைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்காக அவங்க பயன்படுத்திக்கிட்ட ஆயுதம் அக்னி பகவான். அக்னி பகவான் கிட்ட சொல்றாங்க, நீ எப்படியாவது போய் அந்த யாகத்தை கலைச்சிடணும், பிரகஸ்பதியே உனக்கு குலகுருவா வருவாரு, சம்வர்த்தர குலகுருவா ஏத்துக்காத அப்படின்னு உன்னால என்னெல்லாம் சொல்ல முடியுதோ அது எல்லாத்தையும் சொல்லு, அதுக்கப்புறம் அந்த யாகத்தை கலைச்சிரு, அதுக்காக தான் உன்னை அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி அக்னி பகவான அனுப்பி வைக்கிறாங்க. இத கேட்ட அக்னி பகவான் யாகம் நடக்கிற இடத்துக்கு போறாரு. அக்னிய பார்த்த மருத்தர் ரொம்ப மரியாதையோட வரவேற்கிறாரு. அக்னி பகவான் சொல்றாரு, இந்த சம்வர்த்தரை இந்த இடத்தை விட்டு போக சொல்லுங்க, பிரகஸ்பதி இங்க குலகுருவா வந்து சேர்வாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. இது எல்லாம் இந்திரனுடைய செயல்தான் அப்படின்னு நல்லாவே தெரிஞ்சது சம்வர்த்தருக்கு. அதனால சம்வர்த்தர் சொல்றாரு, நீங்க பிரகஸ்பதி இந்திரன் அனுப்பிச்ச ஆளு தானே, எனக்கு நல்லாவே தெரியும், உங்க மேல நாங்க நிறைய மரியாதை வச்சிருக்கோம், நீங்க கிளம்பி போங்க அப்படின்னு அக்னி பகவான்கிட்ட சொல்றாரு. ஆனா அக்னி பகவான் விட்ட பாடு இல்ல. சம்வர்த்தருக்கு கோபமே வந்துருச்சு. சம்வர்த்தர் சொல்றாரு, நீ அக்னியாவே இருந்தாலும் உன்னை எரிச்சு சாம்பலாக்கிருவேன் அப்படின்னு சொல்றாரு. இத கேட்ட அக்னி பகவான் மறுபடியும் அப்படியே இந்திரன் கிட்ட போய் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லவும் இந்திரன் கேக்குறாரு, நீயே அக்னி, உன்னை எப்படி சாம்பலாக்க முடியும் அப்படின்னு கேக்குறாரு. நீ போய் மறுபடியும் பேசு அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு. ஆனா அக்னி பகவான் பின்வாங்கிட்டாரு. இதுக்கு மேல என்னால இந்த விஷயத்துல தலையிடவே முடியாது, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு கந்தர்வ அரசனை அனுப்பி வச்சாங்க. அந்த கந்தர்வ அரசன் சொல்றான், நீங்க யாகத்தை இதோட நிறுத்தலைன்னா இந்திரனுடைய வஜ்ராயுதத்துக்கு நீங்க பலியாக வேண்டியது இருக்கும் அப்படின்னு மருத்தனை மிரட்டி பார்த்தான். ஆனா சம்வர்த்தன் இருந்ததுனால மருத்தன் எதுக்குமே பயப்படல. சம்வர்த்தன் பின்னாடி உறுதியா நின்னாரு. அவங்க ரெண்டு பேரையும் அசைக்க முடியாதுன்னு தெரிஞ்ச அந்த கந்தர்வன் திரும்பி போயிட்டான். இத தெரிஞ்சுக்கிட்ட இந்திரன் யாகத்தை தானே எப்படியாவது அழிச்சே ஆகணும் அப்படின்னு பலத்த சூறாவளி, காற்று, மழை, இடின்னு பல இயற்கை சுழற்சிகளை ஏற்படுத்தினாரு. ஆனா சம்வர்த்தர் தன்னுடைய தவ வலிமையால அத்தனை இயற்கை சீற்றத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாரு. யாகம் நல்லபடியா நடந்துட்டு இருந்தது. ஆனா மருத்தர் மட்டும் கவலையோட இருந்தாரு. அத பார்த்த சம்வர்த்தர் கேக்குறாரு, இன்னும் உனக்கு என்ன கவலை அப்படின்னு கேட்க மருத்தர் சொல்றாரு, குருவே, இப்போ எல்லாமே நல்லபடியாதான் நடக்குது. ஆனா யாகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தேவர்களும் இந்திரனும் பொதுவாவே யாகத்துல தரக்கூடிய அவிர்ப்பாகத்தை வாங்கிப்பாங்க. ஆனா அவங்கள விட்டுட்டு இந்த யாகத்தை நடத்துறது அவ்வளவு நல்லா இல்ல. அவங்களும் வந்து யாகத்துல கலந்துக்கணும். இந்த யாகத்தினுடைய முடிவுல கொடுக்கக்கூடிய அவிர்ப்பாகத்தை எப்படியாவது அவங்க வாங்கணும். அது நடக்காதான்னு நினைக்கிறப்பதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. இந்த யாகத்தினுடைய பலன் அவங்களையும் போய் சேரணும். அவங்கள விட்டுட்டு பண்றதுல எனக்கு மனசு இல்ல. இப்படி அவங்கள பகையாளியா ஆக்கிட்டோம் அப்படின்னா இந்த பகை எப்பயுமே நீடிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால எனக்கு இதுல சுத்தமா விருப்பம் இல்ல அப்படின்னு சொன்னாரு மருத்தர். இத கேட்ட சம்வர்த்தர் சொல்றாரு, நீ எப்படி இவ்வளவு நல்லவனா இருக்க? உன்னுடைய யாகத்தை கெடுக்கணும்னு நினைச்சு அதுக்கு இவ்வளவு தீங்கு செய்யறவங்களுக்கு நீ நல்லது நினைக்கிற பாத்தியா? அதுக்காகவே உனக்கு என்னைக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி சம்வர்த்தர் தன்னுடைய தவ வலிமைய பயன்படுத்தி தேவர்களையும் இந்திரனையும் அப்படியே ஸ்தம்பித்து போக வச்சாரு தன்னுடைய வசிய முறையால. யாகம் வெற்றிகரமா நடந்து முடிஞ்சது. யாகத்தின் முடிவுல தேவர்களும் இந்திரனும் வந்து அவிர்ப்பாகத்தை வாங்கிட்டு போறாங்க. கடைசியில பிரகஸ்பதிக்கு தோல்விதான் வந்து சேர்ந்தது. கெட்டது நினைச்ச பிரகஸ்பதி தன்னுடைய உடன் பிறந்த சகோதரனை வளர விடாம பண்ணி கடைசியில தோல்வியதான் சந்திச்சாரு. பாத்தீங்களா, பிரகஸ்பதி இந்திரனுக்கே குரு. ஆனா அவருடைய சின்ன வயசுல இருந்தே தான் கூட பிறந்த சகோதரன் வளரவே கூடாதுன்னு நினைச்சாரு. சம்வர்த்தர் எவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பாருல, நாடோடி மாதிரி திரிஞ்சு அவர் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரக்கூடிய நேரத்துலதான் மருத்துவர் வந்து யாகத்துக்கு அழைக்கிறாரு. ஆனா அந்த சமயத்துல கூட யாகத்தை கலைக்கணும் தான் பிரகஸ்பதி நினைச்சாரு. சம்வர்த்தர் தான் கூட பிறந்தவர் பிரகஸ்பதி அப்படின்றதுனால அவர் பண்ற எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டாரு. அவர்கிட்ட இருக்கக்கூடிய தவ சக்திய கூட வெளிக்காட்டிக்காம ஒரு நாடோடி மாதிரி அலைஞ்சு திரிஞ்சாரு. ஒரு கட்டத்துல அவரு தன்னுடைய தவ வலிமைய வெளிக்காட்டும் போது பிரகஸ்பதி சம்வர்த்தர் முன்னாடி ஒரு ஆளே இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. தன் கூட பிறந்தவன் தானே, எவ்வளவு நாளும் தட்டலாம், கொட்ட கொட்ட குனிவான் அப்படின்னு நினைச்சாரு பிரகஸ்பதி. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல சம்வர்த்தர் எதிர்த்து நிக்கும் போது பிரகஸ்பதி தோல்விய சந்திச்சு ஏமாற்றம் தான் அடைஞ்சாரு. இப்படிதாங்க பல பேர் இருக்காங்க. அவங்கள எட்டாத உயரத்துல இருந்தா கூட அவங்க நிழல் கூட தன் மேல பற்றக்கூடாதுன்றதுக்காக வளர விடாம தடுத்து வச்சிருப்பாங்க. அதுக்காக பல தீங்கும் செய்வாங்க. ஆனா சம்வர்த்தனுடைய இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க, பிரகஸ்பதிய எதிர்க்கல. தன்னுடைய கடமை என்னவோ அத தகுந்த முறையில யாரையும் பாதிக்காத விதமா செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. மருத்துவரை யோசிச்சு பாருங்க, எல்லாருக்கும் தானம் பண்ணணும். தன்னை எதிர்த்து நின்ன இந்திரனுக்கும் அந்த யாகத்தினுடைய புண்ணியம் கிடைக்கணும் தான் அந்த யாகத்தை நடத்தினாரு. அப்போ நல்லது பண்றவங்களுக்கு பல சோதனைகள் வந்தாலும் கால தாமதம் ஆனாலும் வெற்றின்றது நல்லது நினைக்கிறவங்களுக்கு தான் அப்படின்றதுக்கு இந்த கதை பெரிய உதாரணம். இந்திரன் என்ன பண்ணாரு? கெடுதல் தான் நினைச்சாரு, கெடுதல் மட்டும்தான் நினைச்சாரு.
கடைசியில என்னாச்சு? அவருக்கு தோல்விதான் கிடைச்சது. இப்படிதாங்க நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம நல்லதை தான் நினைக்கிறோம், நமக்கு மட்டும் கெட்டது நடக்குதே அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த கதை மூலமா ஒரு பெரிய பாடமே கிடைச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் kadhaippoma? நன்றி, வணக்கம்.